Hello friends, hi. நம்ம இன்னைக்கு லைவ்ல கிட்ஸுக்கு பிடிச்ச மொறு மொறு கார துக்கடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியா இருக்கும், சட்டுன்னு செஞ்சிடலாம், கிட்ஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு கப் மைதா மாவு சலிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது கிட்டத்தட்ட 100 கிராம். இதை ஒரு பவுலுக்கு மாத்திக்கிட்டேன். கருவேப்பிலையை ஏற்கனவே பொடியா நறுக்கி வச்சிருக்கிறேன். இதை லேசா மிக்சியில ஒரு சுத்து சுத்தி எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த மிக்சியில பொடி பண்ண கருவேப்பிலையை இதுல மாத்திக்கலாம். கருவேப்பிலை கூட கொஞ்சம் போட்டிங்கன்னா வாசமா இருக்கும். அது இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா வாசமா இருக்கும். ரெண்டே ரெண்டு மிளகாய் வத்தல், ஒரு 4 பல் பூடு. இதை மிக்சியில கொரகொரப்பா அரைச்சிட்டு வந்துடுறேன். வத்தல் பூடு கொரகொரப்பா அரைச்சது, இதையும் இந்த மாவுல சேர்த்துக்கலாம். கொஞ்சமா சீரகம் கையில இந்த மாதிரி கசக்கி போட்டுக்கலாம். ஓமம் கொஞ்சமா, ஏன்னா மாவு வந்து நம்ம கொஞ்சமா தான் எடுத்துருக்குறோம். நல்லா இந்த மாதிரி கசக்கி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம்.
வெண்ணெய் ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் போடுறேன். போட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்துக்கலாம். வெண்ணெய் இன்னும் 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு இன்னும் போடல இல்லைப்பா? அந்த உப்பு எடுங்களேன்.
ம்ஹும். இன்னும் போடல.
இந்த இருக்கு. நல்ல வேளை மறந்துட்டேன்.
அதான் சாய்க்காதீங்க, மூடி கலண்டுருக்கு.
இல்லை இல்லை, அப்படியே கொஞ்சம் போதுமா?
ம்.
கூடியிருக்கூடாது. இந்த மாவுக்கு தேவையான உப்பு கிட்டத்தட்ட 1/4 டீஸ்பூன் அளவு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கூட இருந்தால் சாப்பிட முடியாது. எல்லாம் போட்டு கலந்துட்டு இந்த மாவை இப்படி பிடிச்சு பார்த்தா பிடிக்க வரணும். இப்படி உதுத்து விட்டா உதிர வரணும். இப்போ இந்த நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதையே கழுவிட்டு இந்த தண்ணியவே ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணையணும் ஃப்ரெண்ட்ஸ், கூடிடக்கூடாது தண்ணி. பூரி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக பிணைஞ்சுக்கிடணும். சப்பாத்தி மாவுக்கு முந்தைய பதம். நல்லா பிணைஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சிடலாம் இது பொரிக்கிறதுக்காக. அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ரீஃபைண்ட் ஆயில் போதுமா?
ம்.
கொஞ்சமாக மைதா மாவு எடுத்து வச்சுக்கிறேன் டிப் பண்ணுறதுக்காக. இது எண்ணெய்க்கு கூட கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்கலாம்ப்பா. நம்ம இன்னைக்கு எல்லாம் கட் பண்ணணும்ல.
ம். ம்.
இது கொஞ்ச நேரம் மூடி வச்சு ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிக்கும். நம்ம ஊற வைக்க டயம் இல்லாதனால நல்லா இந்த மாதிரி அமுக்கி பிசைஞ்சுக்கிறேன். இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சிடணும். நல்லா மாவு சாஃப்ட் ஆகும். நான் நல்லா கையில அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறேன். பிசைஞ்சிட்டு இதை நம்ம உருண்டை போட்டுக்கலாம். 4 உருண்டையா பிரிச்சுக்கிட்டேன். மைதா மாவுல லைட்டா டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு தேய்க்கிறதுக்கு இது வசதியா இருக்கும். பலகையிலையும் லைட்டா போட்டுக்கிறேன். அந்த உங்க பின்னாடி இருக்க தட்டை எடுத்தாங்க. எங்க
நீங்க இன்னும் அங்கிட்டு போயிருங்க.
இன்னும் தள்ளி போங்க.
ம்.
இப்போ
ம்.
நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிடணும்.
ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம சாதத்துக்கு சைடிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். மொத்தமா எல்லாத்தையும் தேய்ச்சிக்கிறட்டா? நாலே நாலு தானே.
ம். போதும்க்கா.
அவ்வளோதான்.
என்னங்க்கா?
கண்ணாடி பார்த்தீங்களாப்பா?
இல்லக்கா, நான் பார்க்கல.
இந்த இருக்கு இருக்கு. சேது ஹாய்ப்பா, குரு ஹாய்ப்பா. சோகன் அல்வா போடுறேன் குரு. ஹாய் ரெஸ்டாரண்ட்டுன்னு யாரோ அனுப்பியிருக்காங்க. ஹாய்ப்பா. குரு என்ன ரெசிபி கேட்குறாப்ல? சோகன் அல்வா போடலாம் குரு.
சோகன் அல்வான்னா என்னதுக்கா?
நம்ம அந்த இதுல வச்சு செய்வோம்ல, லாக்டோகின் சாக்லேட் டேஸ்ட்ல டிஸ்கப்ல வச்சு, அது நல்லா சூப்பரா இருக்கும்.
ம். ம். ம்.
ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், குரு ஞாபகப்படுத்திட்டாப்ல. இப்போ நான் 100 கிராம் மைதா மாவு எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுல 4 இது இது மாதிரி தேய்ச்சி வச்சிருக்கேன். இப்போ இதுல லைட்டா இந்த மாதிரி மைதா மாவை போட்டுக்கிட்டு இன்னொரு இதை மேலே எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தேய்ச்சதை இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ மேலே தேய்ச்சிக்கலாம்.
முடிஞ்ச அளவு தேய்ச்சிக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ரொம்ப காஞ்சிடக்கூடாதுப்பா. காஞ்சிருச்சுன்னா கூட ஆஃப் பண்ணி வச்சிடலாம். கலர் மாறிடக்கூடாது, சரியாக வரும்.
சரியா வரும்க்கா.
இதை கட் பண்ணிடவா?
ம்.
அது நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கிடணும். நம்மளால எந்த அளவு முடியுதோ நல்லா நைஸாக. நல்லா இந்த அளவு தேய்ச்சிக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஓரங்களை கட் பண்ணி எடுத்துடலாம். தெரியுதாப்பா?
ம்.
என்ன சேப்பு வேணுமோ நம்ம அந்த சேப்புக்கு கட் பண்ணிக்கலாம்.
மெதுவா செய்யுங்க.
நல்லா நைஸாக கட் பண்ணிட்டோம்லப்பா, அதை தேய்ச்சிட்டோம்ல, அதனால தான் இழுக்கிறப்ப அப்படியே சின்ன துண்டை பார்த்து எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம்.
அப்படியே சிம்மிலே இருக்கட்டும்க்கா.
எண்ணெய் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
போடுங்க.
நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம்.
தீயை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கப்பா.
ம்.
போதுமா?
இல்லை, எல்லாம் போட்டுருங்கக்கா, இடம் இருக்குல்ல.
ம், போதும். கொஞ்ச நேரம் கரண்டி விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்ததை அது வேகம் உள்ள இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கலாம். கொஞ்சமாக மாவு போட்டுக்கலாம். அதை கொஞ்சம் அந்த கண்கரண்டி வச்சு கிண்டி விடுங்களேன். ரொம்ப எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா தீயை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க நவநீதம்.
சிம்மில் தான்க்கா இருக்குது. நீங்கள் கூட்டி வச்சிங்களா?
கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இருக்குப்பா.
ஆ, ஓகே ஓகே.
இதை நீங்கள் கலரி கொடுக்கலாம். ம், போதும்ப்பா, வேகட்டும்.
இதுக்கு டிஷ்யூ பேப்பர் வைக்கலைங்களா?
நான் எடுக்கிறேன். நல்லா சிம்மில் வச்சுட்டேன். அந்த வழக்கரண்டியில் எடுத்துட்டு எடுக்கணும்ப்பா.
இன்னும் கொஞ்சம் வேகட்டும்க்கா.
அதான் அதான் வேகட்டும் வேகட்டும். கரெக்டாக பார்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப சவந்துடும். சரியா? எடுத்துடலான்னு நினைக்கிறேன்.
எடுத்துடவா?
நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து எண்ணெயை வடிய வச்சிடலாம். நிற்காதோ? பிடிச்சிக்கிறீங்களா?
ம்.
டிஷ்யூ பேப்பர் எடுக்கட்டா?
ம்.
போட்டுருவீங்களாப்பா?
தீ சிம்ல தானே இருக்கு.
ஆமாங்க்கா. ம்.
அடுத்ததையும் நம்ம இது போல் கட் பண்ணியாச்சு, எடுத்து போட்டுக்கலாம். நம்ம சேர்த்து போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அது வெந்தோடனே பிரிஞ்சு வந்துடும். போதுமா மேடம்? போதுங்களா? அது வேகங்குள்ளே நான் இதை செஞ்சு வச்சு
இடம் இருக்கேக்கா, இந்தா போட்டு விடுங்க. சிம்மிலே இருக்கட்டுமா மீடியம்?
இல்லை இல்லை, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்கப்பா அடுப்பை. அது வேகங்குள்ளே நான் இதை கட் பண்ணிடுறேன்.
ம். பிரட்டலாமாக்கா?
கிளறி கொடுப்போம். தீயை கூட்டி வச்சுருக்கேன்ப்பா. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு குறைச்சிருங்க, நீ கூட்டுங்க.
ம்.
வேகட்டும் வேகட்டும். நம்ம தீயை குறைச்சி வச்சிட்டோம்ல, தீயை கூட்டி வச்சுட்டோன்னா வெளியே ரொம்ப கலர் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது.
இனிதான் தீயை எடுத்து கொஞ்சம் போடணும்.
இன்னும் குறைக்கவா?
எண்ணெய் செவக்க ஆரம்பிக்குது பாருங்க. பாதி வந்துருச்சு. கிண்டி விடுங்கப்பா நல்லா. சிம்ல
எடுத்துடலாம்க்கா.
இந்த வாரம்
வாங்க வாங்க. அதை மட்டும் எடுங்க.
எண்ணெயை நல்லா வடிச்சுக்கலாம். சுவாமி ஹாய்ப்பா. ட்ரெயின் ஃபேன் இன் தமிழ் ஹாய்ப்பா. லவ் கார்னர் ஹாய்ப்பா. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததை நம்ம போட்டுக்கலாம். வராத விட்டுருங்க, நான் பேச்சு எடுத்துக்கிறேன். எங்கள் குட்டிமா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. நீங்கள் அதை பாருங்க, அதுக்குள்ளே நான் இதையும் தேய்ச்சி போட்டுருக்கேன் கையோட.
போதும், அதை அப்படியே போடுங்க.
அதான் அப்படியே கட் பண்ணி போட்டுற வேண்டியது. தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றுங்க. குட்டிமா இன்னைக்கு என்ன டிஷ்ஷு?
உண்மையே வைக்கல.
பொம்மை வைக்கலடா. இன்னைக்கு என்ன டிஷ்னு பாப்பா காமிக்கவா? கார துக்கடா. கார துக்கடா.
துப்பலாம் துக்கடா.
துக்கடா. சிப்ஸு. அதாவது நீ சாப்பிட்ற சிப்ஸை நான் வீட்டிலேயே செஞ்சுருக்கேன். குழந்தைங்க சிப்ஸு கேட்டேன்னா சிப்ஸுக்கு பதில் நம்ம இது மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். ஐமா வீட்டில் செய்கிற சிப்ஸ்.
ப்ளீஸ் எனக்கு வேணும்.
உப்பு.
எப்பா கீர்த்தி, உப்பு எடுத்துக்கிட்டு இருக்காப்பா. பார்த்துக்கோங்க, நானே தான் கொஞ்ச நேரத்துல தீய இது பண்ணி.
குறைச்சிட்டிங்களா?
இல்லை இல்லை, கூட்டி வச்சிருக்கேன். குறைச்சிடவா? எப்படிப்பா இருக்கு குட்டிமா? என்னம்மா இருக்கு? புளிக்குதா? உப்பை சாப்பிடலாமா? தங்கக்களி எடுத்துடலாமாப்பா?
வாங்கக்கா. எடை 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 இல்லை, எடுங்க.
ஏன்? ம் ம்
எடுத்துடலாங்க்கா. ரெண்டு சேம் கலர் ஆயிடுச்சு. இங்கே
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தீய நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வறுத்தாதான் இந்த கலர் கிடைக்கும், இல்லைன்னா ரொம்ப செவந்துரும். குட்டியா சூடு வந்துடாமையா? போய் சாப்பிடுங்கய்யா. குட்டியோ என்னையா வேணும்? ஏன் கனிமா ஏன் ஒளிஞ்சுக்கிட்டீங்களா? இரு இரு, டக்குன்னு வாரேன் ஐமா.
கண்ணில் தூசி வந்துட போது, எந்திரிச்சாங்க அங்கிட்டு. அம்மா
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்திருக்குதுன்னு. நல்ல சூப்பர் கிறிஸ்பியா வந்திருக்குது, ரொம்ப அருமையா வந்திருக்குது. நம்ம வந்து எடுத்தது வந்து 100 கிராம் மாவு. செஞ்ச டைம் வந்து ஒரு 20 நிமிஷம். எவ்வளவு குவான்டிட்டி கிடைச்சிருக்கு பாருங்க.
ஐயோ
நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். எவ்வளவு கிறிஸ்பியா இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ, நான் ஒளிஞ்சுக்க போறேன்.
ஐமா கிட்ட ஒளிஞ்சுக்கோ, கீழே உட்காந்து பயமா மறைஞ்சுக்கோ. இப்படி உட்காந்து. நேர்ல வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய்ப்பா.
இதுல
இதுல ஒளிஞ்சுக்கோ. இவ்வளவு நேரம் என்னோட லைவை பொறுமையா பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி டிஃப்ரெண்டான ஈஸியான டிஷ் வேணா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்றப்ப ஹைப்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஹைப்பை கிளிக் பண்ணீங்கன்னா எனக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். லைவை ரெகுலரா பாருங்க. அடுத்த லைவ்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye. முடியாது வாங்க குட்டிமா, அம்மா வெளியில ஒளிஞ்சுக்கிட்டீங்களா?
அன்பான நண்பர்களே, இன்னைக்கு கிளாஸ் ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா கரகர மொறு மொறு துக்கடா போட்டிருக்கோம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாருக்கும் தீபாவளி அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் நண்பர்களே. நீங்கள் இவ்வளோ நேரம் எங்களோட லைவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, வணக்கம்.